வணக்கம்.
வணக்கம்.
நேற்று நடந்து முடிந்த தற்குறி மாநாடு, சாரி தற்குறி பரப்புரை. அவனுங்க வந்து பிரச்சாரம்னே சொல்கிறானுங்க. இன்னும் அவன் தமிழ் தமிழ் தேசியத்தை வேற அவன் ஒரு ஒரு கண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரச்சாரம் தானா? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி நம்ம வந்து ஏற்கனவே அதான் சொல்லியிருக்கிறோம். இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வந்து திராவிடத்தின் இன்னொரு முகமாக தான் பார்க்குறோம். புரியுதுங்களா?
அதில் மாற்று கருத்தே இல்லையா?
மாற்று கருத்து இல்லை. திராவிடம் என்ன பண்ணுன்னா திருடும், பொய் சொல்லும், ஏமாத்தும், மக்களை அடிமைப்படுத்தும். ஒருத்தன் கூட நியாயத்தின் பக்கமே நிற்கிறது இல்லை. சரி, இது இந்த ஐம்பது ஆண்டு கால கடந்து யாராச்சும் ஒருத்தர் வருவாங்க ஒரு வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கையில் நடந்த படுகொலையை ஆது ஆதரித்து அதனுடைய வ கொலைகளிலும் அந்த இரத்த துளிகளிலும் உருவான கட்சி தான் வந்து நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து களத்தில் வந்தார். அவர் வந்து இரண்டு திராவிட கட்சிகளும் பயணம் பண்ணி தான் வந்திருக்கிறார். ஆனால் அந்த ரெண்டு திராவிடமும் நம்மளை வந்து திருடுது, நம்மளோட உழைப்பை திருடுது, நம்ம மக்களை வந்து அடிமைப்படுத்தி வாழ்துன்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனே அவர் வெளியில் வந்து ஒரு இயக்கம் ஆரம்பித்து உடனே இந்த நாம் தமிழர் கட்சியாக வந்துட்டார். அவர் இந்த பதினைந்து ஆண்டு காலம் வந்து தொடர்ந்து களத்தில் நிற்கிறார், எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம. ஆனால் அவரை பற்றி விமர்சனங்கள் இப்போ நேற்றைக்கு நடந்த அந்த அனில் குஞ்சு மாநாட்டில் பார்த்தா கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டோர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. இவர் வந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அந்த மரக்கடை அந்த பகுதிக்கு போகிறதுக்கு வந்து ஐந்து மணி நேரம் ஆயிடுச்சான். அதுக்கப்புறம் குன்னம் இதில் போட்டுருக்காங்க. ஆனால் எந்த இடத்துலையும் பார்த்தா ஒரு தெளிவான பேச்சே இல்லை. கேட்டால் மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் வந்து யாரும் எதுவும் பண்ணவே முடியாது. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி எடுத்துங்க, அன்றைக்கி இவனுக்கு வந்து அவ்வளோ கேவலமாக பேசுகிறானுங்க, கொலை பண்ணிடுவான்றான், இன்னும் வல்கராலாம் பேசுகிறாங்க. அந்த அந்த தம்பிகள்லாம் நான் சொல்கிறேன், அரசியல் கட்சி வேற, அனில் குஞ்சுகள்ன்றது வேற, ரசிகர் கூட்டம்ன்றது வேற. நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் அதை புரிஞ்சுக்காதீங்க. நீங்கள் வந்து விஜயை விரும்புங்க, அவர் படத்தை ரசிங்க, எல்லாம் நீங்கள் பண்ணுங்க. ஒரு தங்கச்சிலாம் வந்து எங்கள் அண்ணனை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு சொந்த அண்ணனை பார்த்தா கூட அப்படி அழுவாது போல இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து விஜய் துரோகம் பண்ணுறாருன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. எப்படி துரோகம் பண்ணுறாருன்னு பார்க்க நான் சொல்கிறேன்னாக்க, இவர் வந்து தன்னிச்சையாக உணர்ந்து இந்த அரசியல் களத்துக்கு வரல, மக்களுக்காக வரல. மக்களுக்காக அவர் உணர்ந்து வந்திருந்தாருன்னு சொன்னால் தமிழ் தேசியம் திராவிடம் ஒன்றும் சொல்லிருக்க மாட்டார். தமிழ் தேசியம் மட்டும் தான் எடுத்திருப்பார். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசுறீங்க. எங்களுக்கு ரொம்ப அது வந்து நீங்கள் ஏன்டா இப்படி பேசுனா கேட்குற, நீ பேசு, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. மரத்துக்கு மாநாடு மயிறு மாநாடு போடுறான்றான் ஒருத்தன். ஆடு மாடு மாநாடு ஏன்டா பால் எதுல இருந்து அந்த பாலுக்கு பதிலாக மூத்தரத்தியா குடிக்கிற டெய்லியும் பைத்தியக்காரன் நாயை குடிச்சுப்பிட்டு தளபதி தளபதின்னு கத்துறியா. அந்த தளபதி எனக்கு ஒருத்தர் இனோவா கார் மேலே ஒரு கொடி கம்பம் விழுந்துச்சு, ஏன் புது கார் வாங்கி கொடுத்துட்டு போக வேண்டியதானே? நாலு பேர் செத்தாங்களே, என்ன பண்ணிருக்காரு அவரு சொல்லுங்க பாப்பா.
இன்னைக்கு வரைக்கும் வாங்கி தரலையாமே.
நாட்டில் எவ்வளோ பிரச்சனை, துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை, இன்னைக்கு பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, எண்ணற்ற பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்கு. இதை பற்றி ஏதாச்சும் ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பாரா விஜய்? சொல்லுங்க.
மானங்கெட்ட தெரு தெரு பொறுக்கிங்களா?
ஏங்க
உங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு, திங்கிறது தூங்குறது எல்லாம் பண்றது எங்க நாட்டில் எங்க வளத்துல.
நேற்று பரப்புரைக்கே அவர் ப்ரிப்பேர் பண்ண ஒரே ஒரு ஏ ஃபோர் சீட்டு தான்.
ஆ சொல்லுங்க பார்ப்போம். ஆ
எல்லா மூணு மூணு இடத்துக்கும் அந்த ஒரே ஏ ஃபோர் சீட்டு தான்.
அதுல வந்து அன்னைக்கு டிபேட்ல வந்து மணிகண்டன் ஒரு தெருப்பொறுக்கி விமர்சகரான், அவரு தவெக விமர்சகம். அந்த தெருப்பொறுக்கி சொல்லுது, அவருக்கு வந்து ஒரு இடத்துல கூட ஒரு ஒரு கவுன்சிலர் கூட, அந்த தெருப்பொறுக்கி நான் சொல்றேன் கவுன்சிலர் இல்லை, தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் கவுன்சிலர்னு சொல்லி விளாத்தி குளத்தினுடைய சேர்ந்த கவுன்சிலர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. இருபத்தஞ்சு லட்சம் அங்கே இருக்கிற அரசு பள்ளிக்கு கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் திமுகவை சேர்ந்த கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அவார்டை கொடுத்துருக்கிறாரு. நாயே டிவியில் உட்காந்து பேசும்போது சீமானை பற்றி பேசணும்னு நினைக்காத, கருத்தியலை எடுத்து வை, புரியுதுங்களா? பதினைந்து ஆண்டு காலம் நாங்கள் வந்து இந்த கட்சியை நடத்தி இன்றைக்கி நாங்கள் தோல்வி அடைகிறது வந்து தோல்வி அடையலை, நாங்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கோம். யாருனாலும் இதே மக்களால். நாங்கள் ஏற்று நின்று சண்டை போடுறது திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, அவங்ககிட்ட நாங்கள் தோல்வி அடையலை. எங்கள் கூட இருக்கிற துரோகியால், ஒன்ன மாதிரி துரோகியால். இன்னைக்கு விஜய் வந்து திரைக்கவர்ச்சி வச்சு நீங்கள் வரீங்களே, நீங்கள் நியாயத்தின் பக்கம் நிற்கணும். சொல்லுங்க பார்ப்போம். அன்னைக்கு துப்புரவு தொழிலாளர் பிரச்சனையில் அடித்து உதச்சி அவங்க மார்பகத்தை பற்றி இவ்வளோ நீ நாம் அதாவது தவெக கட்சி என்ன பண்ணுச்சு நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல. நீ நினச்சா இவ்வளோ கூட்டத்தை கூட்டுறீங்களா? நீ நினச்சா ரோடே பிளாக் பண்ணிடலாமே, ரோட்டில் சந்தி சந்தி வைக்கலாமே, எதுவுமே பண்ண முடியும், எதுவுமே நீ பண்ண மாட்டப்பா. ஏன்னா இன்னும் படம் ஜனநாயகன் படம் வெளில வரல, நீ அது வரைக்கும் வாயை மூடிட்டு தான் இருப்ப. அதுக்காக தான் இந்த கூட்டத்தை சேர்க்கிறியே தவிர நீ அரசியலுக்காக சேர்க்கலை. ரெண்டாவது, பதினைந்து ஆண்டு காலத்தில் வந்து நீ ரெண்டு வருஷமாக மீட்டிங் போடுற, புரியுதுங்களா? நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் வந்து எங்களை த இளைஞர்கள் வந்து தவறான வழி நடத்துகிறாங்க. தவறான வழி நடத்தல அண்ணன் கிடையாது. தவெக கட்சிக்காரர்கள் வந்து தவறுதலாக பேசுறது பதிலாக பல புத்தகங்களை படிங்க, புரியுதுங்களா? ஐயா பாவேந்தர் பாரதிதாசன் சொல்கிற சொன்னது தான் திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்காக. தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம், தீங்குற பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம், பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா, எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா, எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா. இது மாதிரி கோமாளி கூட்டனால எங்களுக்கு தொல்லை. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது என் இனத்தின் பெருமை. இனி என் அண்ணன் சீமானை மட்டுமே ஆள வைப்போம், அது என் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். வணக்கம்.